மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை புதூர் லூர்து அன்னை ஆலய தேர் பவனி நடைபெற்றதையும் மின்னொளி அலங்கார தேரில் வலம் வந்த லூர்து அன்னையையும் படத்தில் காணலாம். மதுரை கோ புதூர் லூர்து அன்னை திருத்தலத்தின் நூற்று ஐந்தாம் ஆண்டு பெருவிழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினசரி காலை மற்றும் மாலையில் பல்வேறு தலைப்புகளில் பங்குதந்தையர்கள் கலந்து கொண்டு ஜெபமாலை, ஆடம்பர திருப்பலிகள் நிறைவேற்றினர். விழாவில் நேற்று முன்தினம் நற்கருணை பவனி நடந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான லூர்து அன்னையின் தேர்பவனி நேற்று இரவு நடந்தது. இதற்கு மதுரை உயர்மறை மாவட்ட பரிபாலகர் அந்தோணிசாமி சவரிமுத்து தலைமை தாங்கி பெருவிழா திருப்பலியை நடத்தி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளுக்கு கல்லிடைக்குறிச்சி வட்டார அதிபர் அருட்பணி அந்தோணி, பங்குத்தந்தை ஜார்ஜ், உதவி பங்கு தந்தையர்கள் பாக்கியராஜ் ஜஸ்டின், பிரபு, திருத்தொண்டர் அஜிலாஸ், சலேசியர்கள், அருட்தந்தையர்கள், அருட்கன்னியர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக லூர்து அன்னையின் தேர்கள் மூன்று பெங்களூரு ரோஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. நேற்று நடந்த தேர்பவனியில் மிக்கேல் சம்மனசு ஆவேர் தேர், டான் போஸ்கோ தேர், சூசையப்பர் தேர், லூர்து மாதா தேர் உள்பட மொத்தம் ஐந்து தேர்கள் வலம் வந்தன. முன்னதாக அன்னையின் ஆடம்பர தேர்பவனியை தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் திருப்பலி நிறைவேற்றி தேரை தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் தேர்கள் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு சந்தன மாதா தெரு, மாரியம்மன் கோவில் தெரு, மாதா கோவில் main road, Bharathiyar main road, Azhagar கோவில் மெயின் ரோடு வழியாக ஆலயத்தை வந்தடைந்தன. இந்த தேர்பவனியில் அனைத்து பங்குகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையை தரிசித்து சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல அன்பினிய பொறுப்பாளர்கள், இளையோர்கள், பணிக்குழுக்கள், இறை மக்கள் ஆகியோர் செய்து இருந்தனர். நிறைவு நாளான விழாவின் முக்கிய நிகழ்வான பொங்கல் விழா ஞாயிற்றுக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக தேவாலய வளாகத்தில் பொங்கல் வைத்தனர். அத்தோடு தங்களது குழந்தைகளுக்கு முடி காணிக்கை மொட்டை அடித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து வளாகத்தில் சமத்துவத்தை பறைசாற்றும் வகையில் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து சமத்துவ பொங்கலும் வைத்தனர். தமிழர்களிடையே உள்ள ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக மாரியம்மாள் கோவில் என்றாலும் மரியாள் தேவாலயம் என்றாலும் சமத்துவத்தை பறைசாற்றும் விதமாக ஜாதி மத பேதம் இன்றி மக்கள் ஒன்று கூடி பொங்கல் வைக்கும் தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரமான பொங்கல் வைப்பது என்பது இன்றளவும் தொடர்ந்து கொண்டே தான் உள்ளது என்பதற்கு சான்றாக அமைந்தது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.